ஒழுங்கு மரியாதையா அவன் என்ன ஸ்டாக் பண்ணணும். காலையில நேர்ல பண்ணணும், நைட்டு ஆன்லைன்ல பண்ணணும். அப்படி நான் பழக்கப்படுத்தி வச்சிருவேன்.
அடிப்பாவி. ஏய், இத்தனை நாள் நான் உன்னை டாக்டர் மெச்சூர்டான பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ சரியான ரெட் ஃபிளாகா இருப்ப போல. இல்ல இல்ல, ரெட் ஃபிளாகே நீதான்.
இதையே ஃபேஸ் பண்ண முடியலன்னா எப்படி என்ன வாழ்க்கை ஃபுல்லா பாத்துப்பான்? ஆ? எதையும் ஃபேஸ் பண்ற வீரம் இருக்கணும், எதையும் சால்வ் பண்ற விவேகம் இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல என் மேல மட்டும்தான் விசுவாசம் இருக்கணும்.
வேதா, அப்படின்னா உன் கனவு கண்ணன் ஏகே அஜித் குமாரா தான் இருக்கணும்.
விக்ரம்,
ஆமா, நீ சொன்ன வீரம், விவேகம், விஸ்வாசம்னு ஆல் குவாலிட்டிஸ் அவர்கிட்ட தான் இருக்கு. ஆனா பாவம் அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, ஷாலினி கோச்சுக்குவாங்க. ம்.
உங்களை ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏ ஏ வலிக்குது வலிக்குது.
ஏன்
ஏய்
இப்படி கோவம் வந்தா அடிப்பேன், அதையும் தாங்கிக்கிற வலிமை வேணும்.
வலிமையா? ஐயோ, அதுவும் அவர்கிட்ட தான் இருக்கு.
விக்ரம், என்ன கிளினிக்ல விடுங்க. போயும் போயும் உங்களை நம்பி என்னோட ட்ரீமை நான் சொன்னேன் பாருங்க, என்ன சொல்லணும்?